ஹாய், வணக்கம். என்னோடய வீடியோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். நான் ஒரே ஜானரில் வந்து வீடியோ போட மாட்டேன். எல்லாமே கலந்து தான் இருக்கும். என்ன காரணம்னா, ஒரு மனித வாழ்க்கையில் வந்து இதுதான் அப்படின்றது கிடையாது. அரசியல்னால் அரசியல் மட்டும்தான், சினிமானா சினிமா மட்டும்தான் அப்படின்றது இல்லை. அதனால் என்னோடய வாழ்க்கையில் நான் பயணப்படும் போது நான் பார்க்குறது, கேட்குறது, படிக்கிறது, அனுபவப்படுறது இது எல்லாமே நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அது மாதிரி என்னோடய வீடியோவில் ஏற்கனவே ஒரு பாலத்தை பற்றி நான் சொல்லியிருப்பேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து ஒரு பாலம் இருக்குது. அந்த பாலம் வந்து கிராசிங்கு எதுவுமே கிடையாது, ஒரே ஸ்ட்ரைட்டு தான். ஒரு சைடு போவாங்க, ஒரு சைடு வருவாங்க, எட்டு வழிச்சாலை தான். ஆனால் அந்த பாலத்து மேலே பயணிக்கிறவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு மாதத்துக்குள்ளேயே ஒன்றோ அல்லது இரண்டோ வந்து ஆக்சிடெண்ட் ஆயிரும். கிட்டத்தட்ட மரணம்தான், அந்த லெவலுக்கு தான் ஆகும் அந்த இடத்துல. அது எப்படி ஏன் அப்படின்றதுக்கு வந்து விடையே இது வரைக்கும் தெரியலை. இப்போ இன்னைக்கு காலையில் ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். அப்போ தான் யோசிக்கிறேன், எப்படி இந்த மாதிரியெல்லாம் நடக்குது, இதுக்கு ஏதாவது ரீசன் இருக்கா அப்படின்னு, இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் வந்து விஞ்ஞானம் உதவுமா இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னு எனக்கு தெரில. என்னென்னா, ஆரம்பத்தில் இருந்து சொல்கிறேன். எங்கள் ஊரில் வந்து ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அந்த ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து தந்தை மரணம். வண்டியில் வந்து டூ வீலரில் வந்து போயிட்டுருக்கும்போது இரவு நேரத்தில் இந்த கட்டை வண்டி போய்கிட்டு இருந்தது தெரியாமல் அதில் போய் விழுந்து ஆக்சிடெண்ட் ஆகுறாரு. இரண்டாவது மரணம் கிணத்துல வந்து தவறி விழுந்து அவங்க மூத்தவர் வந்து இறந்து போகிறாரு மகன். அதே மாதிரி வேறொரு கிணத்துல வந்து தவறி விழுந்து இளைய மகன் இறந்து போகிறாரு. இது தொடர்ந்து வந்து பார்த்தா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷத்துக்குள்ளே இது எல்லாமே நடந்து முடியுது. அதுக்கப்புறம் வந்து எதுவுமே நடக்கலை. ஆனால் தொடர்ந்து அந்த வீட்டில் வந்து ஆண்கள் எல்லாமே மரணம் அடைஞ்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து எப்படி என்னன்னு யாரும் சொல்ல முடியாது. இப்போ அதுக்கு அடுத்து என்ன நடந்துச்சுன்னா, இங்கே நான் இப்போ இருக்கிற கடைக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வந்து ஆக்சிடெண்ட் ஆகி இறந்து போயிட்டான். அப்போ அவனை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் அவங்களோட ரிலேஷனில் வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்க, அவங்க அப்பா வந்து இது மாதிரி குடிச்சிட்டு டூ வீலரில் போய் ஆக்சிடெண்ட் ஆகி இறந்து போயிட்டார்ப்பா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அவங்க அம்மா வந்து ரோட்டை கிராஸ் பண்ணும்போது அதே மாதிரி ஒரு டூ வீலர்காரன் வந்து இடித்து அந்த அம்மா இறந்து போச்சு அந்த பையன் முன்னாடியே. ரொம்ப அந்த பையனும் அவனோட தங்கச்சி மட்டும்தான். இப்போ ஒரு வருஷமாக எல்லாம் ரிலேஷன் வீட்டில் தான் இருக்காங்க. இப்போ அந்த பையன் வேறு இப்போ ஆக்சிடெண்ட் ஆகி இறந்து போயிட்டா, இப்போ அந்த பிள்ளை மட்டும்தான் இருக்குது, பாவம் யார் வீட்டில் இருக்குமோ எப்படி வாழுமோ தெரியல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டாங்க.
அப்போ இது எப்படி அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா ஏன் அந்த குடும்பத்தில் மட்டும் அதே மாதிரியான மரணங்கள் அப்படின்னு ஒரு கேள்விக்குறி தான். அப்போ இன்றைக்கி என்ன கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொன்னால், எங்கள் ரிலேஷனில் பக்கத்து ஊரில் ஒரு இறப்பு. அதுக்கு போகும்போது எங்கள் அப்பா கூப்பிட்டு இது மாதிரி ஒரு தகவல் சொல்கிறாரு. என்னென்னா, அவங்க வீட்டுக்காரர் வந்து இறந்து போயிட்டார் ஆக்சிடெண்ட்டில். இப்போ அந்த பொண்ணு வந்து அந்த வீட்டுக்கு ஆரமாக வந்து என்ன பண்ணுதுன்னா, அயன் பாக்ஸில் கரண்ட் அடித்து செத்து போச்சு. இப்போ குழந்தைங்க ரெண்டும் அனாதை ஆயிடுச்சு. ஒரு பொண்ணும் ஒரு பையனும் அனாதை ஆயிடுச்சு. அதை கொண்டு வந்து மாமனார் வீட்டில் வந்து விட்டுருக்காங்க. இப்போ அந்த வீட்டில் வந்து மாமனார் இறந்து போயிட்டார். இப்போ மாமியார் மட்டும்தான் இருக்குது. மாமியார் ரெண்டு குழந்தைங்க மட்டும்தான் இருக்குது. இது வந்து ஷார்ட் பீரியடில் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே தொடர்ந்து நடக்குது ஒரே வீட்டிலையே. இது மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா, கா இது எப்படி ஏன் நடக்குது அப்படின்னு காரணமே நம்ம சொல்ல முடியாது. அமானுஷ்யத்தில் சொல்லணும்னா ஒருத்தரை விட்டு ஒருத்தர் இருக்க மாட்டேங்கிறாங்க, கூட்டிகிட்டு போயிடுறாங்க அப்படின்ற மாதிரி கூட சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு நிஜம் அப்படின்னு தெரியலை. ஆனால் இந்த மாதிரி நடக்கும்போது நமக்கே ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது, எப்படா தொடர்ந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதெல்லாம் கூட உங்களுக்கு வந்து நிரூபிக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இந்த குடும்பத்தை போய் கூப்பிட்டு காட்டலாம், இந்த இந்த குடும்பத்தில் தான் இது மாதிரி இறந்துச்சு, இந்த இந்த குடும்பத்தில் இப்படி தான் இறந்தாங்க அப்படின்னு சொல்லி காட்டலாம், அவ்வளோதான். ஆனால் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பாலம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சாட்சி பூர்வமாகவே ரெக்கார்ட் பூர்வமாகவே நிரூபிக்க முடியும். அந்தளவுக்கு நானும் வீடியோவும் எடுத்து நிரூபிச்சிருக்கேன். ஏன்னா தொடர்ந்து ஆக்சிடென்ட் நடந்துக்கிட்டே இருக்கு. என் கண்ணு முன்னாடியே ரெண்டு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. எந்த விதமான ரீசனும் இல்லாமல். அப்படி டூ வீலரில் எல்லா பேருமே ஃபார்வேர்டில் தான் போயிட்டுருப்பாங்க. யாரும் கிராசிங்கில் ராங் ரூட்டில் வர்றதோ எதுவுமே கிடையாது. ஓவர்டேக் பண்ணுறோம்னோ ஏதோ ஒரு விதத்துலையோ கவனிக்காமல் போய் டூ வீலர்காரனை அடித்து அந்த திட்டில் போய் மண்டை அடித்து இறந்து போயிடுவானுங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் கார் வந்து நின்றுக்கிட்டு இருக்கிற வண்டியில் போய் இடிச்சிடும். இது மாதிரியான அமானுஷ்யமான சம்பவங்கள் நீங்கள் ஏதாவது சந்திச்சிருக்கீங்களா? உங்களை சுற்றி ஏதாவது நடந்திருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை பற்றி பேசுவோம். இன்னும் இதை பற்றி பேசுகிறதுக்கு நிறைய இருக்குது. எந்த அளவுக்கு அரசியலும் ஆன்மீகமும் சினிமாவை பற்றி பேசலாமோ அதே அளவுக்கு இந்த அமானுஷ்ய சக்திகளை பற்றி பேசலாம். இங்கே மேலே மேலே பார்க்குறதுக்கு வந்து நான் ஆக்சுவலாக மேலே யாரும் வர்றாங்களா போகிறாங்களான்னு பார்க்கல. அது பார்க்குறதுக்கு ஒரு ரம்மியமான இடம் பார்த்தீங்களா?
ஒரு நகரத்துக்கு வெளியில் ஒரு அற்புதமான இடம், அமைதியான இடம். அது உட்காந்துருக்கேன், அதனால கண் வந்து அந்த இடத்த பார்க்க போகுது அடிக்கடி. ஓகே, பாய். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.